கலை அறுபத்தி நாலு கலையாம் அறிந்தோம், அதற்கு மேல் ஒரு கலையான் அறிந்தேன். மாறு சுற்றும் இல்லாத மனமுடையோன் மன்னனே ஆகா நின்றாடு பாம்பே அடு பாம்பே தெளிந்து தெளிந்தாடு பாம்பே சிவன் சீர்பாதம் கண்டு தெளிந்தாடு பாம்பே. அங்கையர் கண்ணாடி போலா ஆதிவசுவை அறிவிக்கும் எங்கள் உயிரான குருவை சங்கையற சந்ததமும் தாழ்வணிந்து தமணியாய் படம் எடுத்து ஆடு பாம்பே. உள்ளங்கையில் கனி போலா உள்ள பொருளை உண்மையுடன் காட்டவல்ல உண்மை குருவை கள்ளமனம் தன்னை தள்ளி கொண்டு அன்பாய் கழித்து கழித்து நின்று ஆடுபாம்பே தெளிந்து தெளிந்தாடுபாம்பே. பாம்பாட்டிஸ்தன் சொல்றான், உள்ளங்கையில் இருக்கக்கூடிய கனி எப்படியோ அப்படி இறைவன் உன்னிடத்தில் இருக்கானே, ஏண்டா உன்னிடம் வச்சுக்கிட்டு அங்கே இங்கெல்லாம் காசிக்கு ஓடிடில் வினை போமோ, பல கங்கை ஆடிடில் கதிதாமம் உண்டோ, பேசாமும் கண்மங்கள் சாமோ, பல பேதம் பூரப்பது போட்டினும் போமோ, பாவம் செய்யாதிரும் மனமே நாளையை கோபம் செய்தே ஏமன் கொண்டு ஓடி போவான் சொல்லாரும் சூதுவை மோசம் செய்தால் சுற்றத்தை முற்றாய் துடைத்திடும் நாசம் நல்லா பற்றி விசுவாசம் எந்த நாளும் மனிதர்க்கு நன்மை அநேசம் நீர்மல் குமிழி காயம் இது நில்லாது போய்வீடும் நீ அரிமாயம் பார்மீதி நீலும் நேயம் சற்றும் பற்றாதிருந்து இட பண்ணும் மூவாயம். நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதம் குயவானை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூற்றாடி கூற்றாடி போட்டு உடைத்தாண்டி பாவம் செய்யாது மனமே. அப்போ நாலாறு மாதம் ஒரு குயவன் என்று சொல்லக்கூடிய சிவனுக்கு குயவன் என்றும் குருவுக்கு குயவன் என்றும் குறவன் என்றும் பெயர் உண்டு. ஒரு கெப்பம் ஒரு பெண்ணிலே அமைந்துவிட்டால் நாலாறு மாதம் பத்து மாதமாக அந்த இறைவனை வேண்டிக் கொண்டே இருக்குமா. இறைவா எனக்கு எப்போ தாய் வேறு பிள்ளை வேறு ஆகும் அப்படின்னு சிந்திச்சுட்டே இருக்குமா. அது நந்தாவனங்கள் நமக்கு இருக்குது. அதனால நந்தாவனத்தில் இருக்கிறவன் ஆண்டி, ஆண்டின்னு சிவன். அதனாலே அவன் நாலாறு மாதமான குயவனை வேண்டி வேண்டி ஒரு பாண்டம் ஒரு குழந்தை பிறந்தது. நாலாறு மாதமா குயவானை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. அந்த தோண்டி ஒரு குழந்தை பிறந்தது. அது நாளடைவில் வளர்த்தி அது ஆடல் பாடலாகி அது அறிவாளியாகவும் அறிவில்லாதவனாகவும் உலகத்திலே மேதையாகவும் வாழ்ந்து வாழ்ந்து போட்டு என்னாச்சு, கடைசியில் கீழே சீவன் போன அன்னைக்கு மண்டை போட்டாச்சு. அப்போ என்னாச்சு, ஆடிச்சு ஓடிச்சு. அப்போ கீழே மண்டை போட்டோடனே ஜீவன் வெளியேறி விட்டால் என்னாச்சு, இது சபமாக போச்சு. அதனாலே நாலாறு மாதமாக குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. அதை கூத்தாடி, நம் வாழ்க்கை கூத்தாட்டம், கூத்தாடி கூத்தாடி அதை போட்டுடை தாண்டி பாவம் செய்யாதிரும் மனமே நாளை கோபம் செய்து எமன் கொண்டு ஓடி போவான் அப்படின்னா ஏன் ஞானிகளை சொன்னாங்க? யமன் இல்லை, சனியன் இல்லை, அப்புறம் ஏன் ஞானிகளை சொன்னாங்கிறது ஒரு அர்த்தம்.